எங்கே போ எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும்?
ஐஸ் கடைக்கு. ஐஸ்.
ஐஸ் கடைக்கா?
ஆமா.
சரி, எனக்கு நட்ஸு போட்ட ஐஸ் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ, எனக்கு நஷ்டப்படுது, உனக்கு நஷ்டப்படுது.
மகி, நீ என்ன தலை வராமல் எங்கே போகிற?
அப்பா நான் போறேன்.
அண்ணா மட்டும் போட்டா நீ இங்கேயே இரு மகி.
இல்ல, அண்ணா தனியா போடல. அண்ணா மகி, நீ வீட்டுல இரு, அங்க வெயிலா இருக்கு. இல்ல, பரவாயில்ல.
வேணாம், நீ வீட்டில் இரு மகி, அண்ணா போயிட்டு வரட்டும் கடைக்கு.
இல்ல, அவன போயிட்டு வரும்பா.
ஆ சரிப்பா, பாய்ப்பா.
இல்ல பாப்பா, அம்மா போலாம்.
நான் வரல மகி, அண்ணா மட்டும்தான் போக போகிறான்.
இல்ல, நீ வரணும்.
சஞ்சு பார்த்து ஓரமாக போயிட்டு வாண்ணா.
ஆ
ஓரமாக போயிட்டு வா, வண்டிலாம் வரும், ஓரமாக போயிட்டு வா.
மகி வந்தம்பா.
சீக்கிரம் வாங்கிட்டு வா போ.
மகி வரணும்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ம், சரிப்பா. அப்பா, காசு கொடு. இது நட்ஸ் போடுறது வேணும்.
நட்ஸ் போட்டது வேணுமா? ஸ்டிக்கில் வேணுமா, கப்பில் வேணுமா நட்ஸ் போட்டது?
கப்பில்.
கப்பில் வேணும்னா இங்கே எடுத்துக்கோங்க.
அப்பாக்கு அப்பாக்கு.
போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, போயிட்டு வந்தோம்பா.
ஆ, வெயிலா இருக்கா?
வெயில் அடிக்குதுப்பா. ம்.
சில்லறெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? கரெக்டா?
வாங்கி வந்தோம்.
ஆ, வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? அப்பாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
இது எனக்கு, இது எனக்கு.
ஆயாக்கு?
எனக்கு இது
அம்மாக்கு?
எனக்கு இது வேண்டாம்ப்பா.
அது உனக்கா?
அதுதான் எனக்கு மட்டும் இந்த ஐஸு, உங்களுக்கு மட்டும் பெரிய பெரிய ஐஸு.